எங்காவது இந்தி திணிப்பு இருக்குன்னு உதயநிதி நிரூபிக்கிட்டோம் ஒரு லட்ச ரூபாய் உதயநிதி திணிப்பு இருக்குது உதயநிதி இந்த அரசியலை தாழ்ந்து கொண்டு போயிட்ட அவருக்கு அவர் பாணியில பதில் கொடுக்கணும்னு அண்ணாமலை பேசுகிறார் தமிழ் தாய் வாழ்த்துல திராவிடம்ங்கிற வார்த்தை வருது தாய்க்கும் திராவிடத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது தேசிய கல்வி கொள்கை நீங்க எல்லாம் பாருங்க எங்காவது இந்தி திணிப்புங்கிறது இருக்கான்னு பாருங்கிருபீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் பரிசு இந்து மக்கள் கட்சி ஒரு லட்ச ரூபாய் பரிசு இந்தி திணிப்பு இருக்குன்னு நிரூபிச்சா ஒரு லட்ச ரூபாய் பரிசு அது ஸ்டாலின் குடும்பத்தார் நடத்துற ஸ்கூலா இருக்கலாம் ஜோசப் விஜய் நடத்துற ஸ்கூலா இருக்கலாம் இவங்க எல்லாமே வந்து மூணு மொழி தான் பணம் கொடுத்துதான் படிக்கணுங்கிற நிலைமை இருக்கு அரசு பள்ளியில இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கும் அவங்களுக்கு இன்னொரு மொழி கற்கக்கூடிய வாய்ப்பை படிக்கிறதுக்கு வாய்ப்பு மறுக்கிறாங்க அவங்க வியாபாரம் கட்டு போயிடும் தான் நவோதய ஸ்கூல் வந்தா திமுகவுடைய கல்வி வியாபாரம் கட்டு போயிடும் இந்த தமிழ்நாட்டிலே பெயர் பலகைகளிலே தமிழ் இல்லை இந்த தமிழ்நாட்டிலே உயர்நீதிமன்றத்திலே தமிழ் இல்லை இந்த தமிழ்நாட்டிலே நிர்வாகத்திலே தமிழ் இல்லை தமிழ் வளர்ச்சி துறை பார்த்தாலும் அந்த சட்டத்தை அமுல்படுத்தணும் இரண்டாயிரத்தி ஆறு கட்டாய தமிழ் பாட சட்டம் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்டது அந்த கட்டாய தமிழ் தமிழ் படிக்க மாட்டாங்க முஸ்லிம் வாணியம்பாடி ஆம்பூர் பகுதிகளில் நாங்க தமிழ் படிக்க மாட்டோம் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு தமிழ் படிக்க மாட்டோம் கட்டாய தமிழ் சட்டத்தை ஏற்கமாட்டாங்க வேலூர் சிஎம் சி கல்லூரி கிறிஸ்து கிறிஸ்தவர்கள் கட்டாய தமிழ் சட்டத்தை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க இவங்க அவங்களுக்கு அவங்க ஓட்டு போடுவாங்கன்னு விலக்கு கொடுக்குறாங்க ஆகவே கட்டாய தமிழ் சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் தமிழ் தாய் வாழ்த்துல திராவிடம்ங்கிற வார்த்தை வருது தமிழ் தாய்க்கும் திராவிடத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது பாண்டிச்சேரியில தமிழ் தாய் வாழ்த்து போடுறோம் அந்த மாநில அரசு மலேசியால தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு மொரீசியஸ்ல தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு அதெல்லாம் திராவிடம்ங்கிறது இல்ல எனவே இங்கே இருக்கக்கூடிய இந்த தமிழ் தாய் வாழ்த்தை மாற்றி அமைக்க வேண்டும் பாரதியார் பாடல்கள் நம்முடைய மீனாட்சி பிள்ளை தமிழ் போன்ற சங்க தமிழ் பாடல்களில் இருந்து தமிழ் தாய் வாழ்த்து உருவாக்கப்பட வேண்டும் தமிழ் தாய் வாழ்த்தை மாற்றி அமைக்க வேண்டும் தேசிய கல்வி கொள்கை தாய்மொழி கல்வியை வலியுறுத்துவது அதான் அவனுக்கு கோவம் தாய்மொழி படிக்கிறான் இங்கிலீஷ் படிக்க வேண்டாங்கிறாங்க இந்த தேசிய கல்விக் கொள்கை தமிழிலே இன்றைக்கு வெளியிட்டு இருக்கோம் தமிழ் தாய் பாதத்தில் வச்சு இந்த தேசிய கல்விக் கொள்கை நீங்க எல்லாம் பாருங்க எங்காவது இந்தி திணிப்புங்கிறது இருக்கான்னு பாருங்க நிரூபிச்சிங்கன்னா ஒரு லட்ச ரூபா பரிசு இந்து மக்கள் வச்சு ஒரு லட்ச ரூபா பரிசு இந்தி திணிப்பு இருக்குன்னு நிரூபிச்சா ஒரு லட்ச ரூபா பரிசு அதை இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறோம் புரியுதுங்களா எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அதற்காக தமிழ் அன்னைக்கு நாங்கள் வழிபாடு செய்து இந்த தாய்மொழி தினம் இது எதனால் உருவாச்சுன்னா பாகிஸ்தான் முஸ்லீம்கள் வங்கதேசத்து முஸ்லீம்களாக இருந்தாலும் அவர்கள் மீது ராணுவத்தை அனுப்பி நீ தாய்மொழி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரிய கொடுமை பண்ணாங்க நிறைய பேர் உயிரிழந்தாங்க அந்த நாளை ஐநா சபை ஐநா மன்றம் சர்வதேச தாய்மொழி நாளாக அறிவித்திருக்கிறது அந்த தாய்மொழி நாள் எல்லாரும் கடைபிடிக்கணும் புரியுதுங்களா அதுக்காக இன்றைக்கி தமிழன்னை சிலைக்கு மாலை அணிவித்து நாங்கள் இந்த வழிபாடு செய்து இந்த புதிய கல்விக் கொள்கை இப்போ தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய தமிழ் விரோத போக்கு இதை அம்பலப்படுத்து அவங்க வந்து எல்லாம் இங்கிலீஷ் ஸ்கூல் நிறையா நடத்துகிறாங்க திமுக காரங்க நடத்துறது பூராமே அது ஸ்டாலின் குடும்பத்தார் நடத்துகிற ஸ்கூலாக இருக்கலாம் ஜோசப் விஜய் நடத்துகிற ஸ்கூலாக இருக்கலாம் இவங்க எல்லாமே வந்து மூணு மொழி தான் பணம் கொடுத்துதான் படிக்கணுங்கிற நிலைமை இருக்குது அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கும் அவங்களுக்கு இன்னொரு மொழி கற்கக்கூடிய வாய்ப்பை படிக்கிறதுக்கு வாய்ப்பு மறுக்கிறாங்க அவங்க வியாபாரம் கெட்டு போயிடணும் தான் நவோதய ஸ்கூல் வந்தால் திமுகவுடைய கல்வி வியாபாரம் போயிடும் இவங்க கல்வி வியாபாரமாக பண்ணுறாங்க இப்போ கேரளாவில் கர்நாடகாவில் ஆந்திரத்தில் எல்லாத்துலேயும் மும்மொழி கல்வி தான் அதில் வந்து அந்த மாநிலங்கள்லாம் நல்லா தான் இருக்கு இவங்க தான் வந்து வேணும்னு உள்நோக்கத்தோட இந்த மாநிலம் தமிழை எதையும் படிக்கக்கூடாது தமிழம் படிச்சுட்டா கொடி தூக்கு வரமாட்டான் உடன்பிறப்பே தமிழனை ஏமாற்றிட்டு சினிமா போட்டு காட்டி சாராயம் விற்று இப்படியே ஏமாத்திட்ருக்கலான்னு தான் நினைக்கிறாங்க அதனால் மும்மொழி கல்வி கொள்கை நாடு முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட கல்விக் கொள்கை கம்யூனிஸ்ட்காரும் கேரளாவில் ஏற்கிறேன் எங்கேயும் வேண்டாங்க அதனால் இது வந்து ஒரு பெரிய சீட்டிங் இன்றைக்கி வந்து இது எந்த அளவுக்கு இதை ஆரோக்கியமான விவாதமாக பண்ணலாம் இது என்ன நீண்ட காலமாக இந்த விவாதம் இருக்குது அதை விட்டுட்டு உதயநிதி நான் கெட் அவுட் மோடிம்பேன் நான் மொழி போராட்டத்துக்கு தயாராகிடுவேன் உதயநிதி சவால் விடுறாரு ஓ மொழி போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் திமுக மொழி போராட்டத்தில் வன்முறையில் ஈடுபட்ட போது ஈ வேறு என்ன தெரியுமா சொன்னார் காலிப்பயலுக இவனுக்கெல்லாம் சுட்டு தள்ளுங்கன்னார் ஈவேரா தமிழ்நாட்டில் எங்காவது இந்தி திணிக்கப்பட்டதுன்னு நிரூபிச்சா நான் வந்து எந்த விதமான நடவடிக்கைக்கு தயாராக இருக்கிறேன் தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு இல்லை அப்படி இருக்கையில் அறுபத்தஞ்சில் நடந்த போராட்டம் வன்முறை போராட்டம் அதை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் துப்பாக்கியில் இந்த காலி சுட்டு சுட்டுத்தள்ள வேண்டும்னர் யார் சொன்னது அர்ஜுன் சம்பத் சொல்லுல ஈ வேற சொன்னது மறுக்க முடியுமா உ உதயநிதி வரலாறு பிடிச்சிருக்காரா தெரியுமா அவருக்கு அதனால் அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தினா அவர் நடத்த வேண்டியது தான் ஐ வேறு பாணியில் நம்முடைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது தான் அதை விட்டுட்டு சும்மா தான் வாய்ஸை விளாண்டு அரசியலுடைய தரத்தையே தாழ்த்தி விட்டார் உதயநிதி உதயநிதி எடப்பாடி என்னென்னு கேவலப்படுத்தினார்னா காலுக்கு நடுவில் பூந்துன்னு கேவலப்படுத்தினார் உதயநிதி பேசுனாரா இல்லையா உதயநிதி கெட் அவுட் மோடி இம்பியா நீ இன்றைக்கி கெட் அவுட் மோடி அப்படிங்கிறத மாதிரி இன்னைக்கு இந்தியா முழுக்க நீ ஒரு ஊரில் ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சி வச்சிருக்கிற புரியுதா ஆனால் இந்த உலகத்திலே மிகப்பெரிய அரசியல் கட்சி பிஜேபி உலக மக்களுடைய தலைவர் நரேந்திர மோடி அவரை வந்து நீ கெட் அவுட்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தான் அண்ணாமலை பதிலடி கொடுத்துருக்கிறார் கெட் அவுட் ஸ்டாலின் இன்னைக்கு உலகத்தில் நம்பர் ஒன் ட்ரெண்டிங் எது கெட் அவுட் ஸ்டாலின் அதனால் இந்த விஷயத்துல எல்லாம் நீங்கள் வந்து தேவை இல்லாமல் இந்த மாணவர்களை இவங்களை அல்லது சும்மா மக்களை ஏமாற்றக்கூடாது உதயநிதி ஸ்டாலினுக்கு கண்டனத்தை தெரிவித்து அரசியல் நாகரீகமாக இருக்குங்களா இது அரசியல் நாகரீகம் அவர் வாடா போட எப்போ சொன்னார் அவர் இது வந்து இப்போ நீங்க தான் என்னங்கிறீங்கன்னா அங்கே போய் உதயநிதி கிட்ட அப்படி கேட்கறது அவர் முன்னாடி பேசுறதையும் பின்னாடி பேசுறதையும் இப்படி போட்டு போடுறது அதே மாதிரி இங்கே அண்ணாமலை கிட்ட வந்து கேட்கறது இது ஆரோக்கியமானது அல்ல புரியுதுங்களா நீ வந்து பாரு நீ பாரு என்ன அரசியல் நடத்துறீங்களா இல்லை வேற ஏதாவது நடத்துறீங்களா அதனால இதெல்லாம் தப்பு நீங்க மெயின் சப்ஜெக்ட் என்னப்பா மெயின் சப்ஜெக்ட் என்ன மும்மொழி கல்வி திட்டம் வேணுமா வேண்டாமா இந்தி திணிப்பு இருக்குதா இல்லையா இப்ப நாங்க சொல்றோம் தேசிய கல்வி கொள்கை எங்காவது இந்தி திணிப்பு இருக்குன்னு உதயநிதி நிரூபிக்கிட்டோம் ஒரு லட்ச ரூபா உதயநிதி இது ஆரோக்கியம் படிச்சிட்டு சொல்லு நாங்க சொல்றோம் ஆங்கில திணிப்பு இருக்குது இருமொழி கல்விக் கொள்கை என்கிற பேர்ல தமிழகத்துல தொடர்ந்து மம்மி டாடி கல்வி திணிக்கப்படுது மூணு வயசு குழந்தைக்கு போய் எதுக்கு மம்மி டாடி சொல்லி கொடுக்குற நீ கர்நாடகாவில் சொல்லிக் கொடுக்குறானா கர்நாடகாவில் கிண்டர் கார்டனில் கான்வென்ட் கல்வியில் ஆங்கிலத்தை திணிக்க முடியாது கன்னடம் தான் அது மாதிரி இங்கே கொண்டு வரலாம் ஏன் இங்கே கொண்டு வர மாட்டேங்கிற இது மாதிரி ஆரோக்கியமாக பேசுங்க புரியுதுங்களா உதயநிதி இந்த அரசியலை தரம் தாழ்ந்து கொண்டு போயிட்டார் அவருக்கு அவர் பாணியில் பதில் கொடுக்கணும்னு அண்ணாமலை பேசுகிறார் அண்ணாமலை ஒரு நாகரீக அரசியலுக்கு வித்துடுக்கிறார் ஆனால் உதயநிதி என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாரு அவருக்கு பாடம் புகட்டுவதற்காக இன்றைக்கி வந்து கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிறது இன்னைக்கு நேஷனல் லெவலில் வேர்ல்டு லெவலில் ட்ரெண்ட் ஆயிருக்கு இந்த கேவலம் தேவையா நான் கேட்குறேன் யார் சொன்ன அதிமுக எதிர்கட்சி அதிமுகவும் எதிர்கட்சி தான் பிஜேபியும் எதிர்கட்சி தான் என்னங்க நாம் தமிழரும் எதிர்கட்சி தான் ஏன் எல்லாரும் சேர்ந்து திமுக விதத்தை என்ன உங்களுக்கு பிரச்சனை எல்லாரும் சேர்ந்து திமுக விதத்தை என்ன பிரச்சனை தனித்தனியாக எதிர்க்கிற மாதிரி இருக்குது எல்லாம் தேர்தல் வரும்போது எல்லாம் சேர்ந்துக்குவாங்க அதுக்கு தான் தமிழன் கிட்ட வேண்டுதல் எப்படியா திமுக கிட்ட இருந்து விஜய் சார் சார் விஜய் வந்து நாங்கள் வந்துங்க அவங்க வருவாங்களா மக்களுக்கு நல்லது செய்யணும்னா நீங்கள் வாங்க இந்த திமுகவினுடைய பெண்களுக்கு பாதுகாப்பற்ற போதைப் பொருள் மிக மோசமாக இருக்குது இந்த ஆட்சி மக்கள் எப்படா இந்த ஆட்சிலிருந்து விடுபடுவோன்னு இருக்கிறாங்க நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யணுன்னா முதல்ல திமுக வீட்டுக்கு அனுப்புறதுக்கு எல்லாரும் ஒன்று சேருங்க தான் எங்க வேண்டும் சார் இப்போது அண்ணா சாலைக்கு வர சொல்ற வார்த்தை கலாச்சாரத்தில் சார் அந்த கலாச்சாரம் நாங்கள் விரும்பவில்லை அந்த கலாச்சாரத்தை நாங்கள் விரும்பவில்லை அந்த கலாச்சாரத்திற்கு திமுக குறிப்பாக உதயநிதி வித்திடுகிறார் அதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் சீமான சீமான் எதிர்ப்பாருங்க அவர் மும்மொழி கல்கை வேண்டாம் பாரு அவர் அவர் ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே பேசிட்டு இருப்பாரு அதுக்கு என்ன பாத்துக்கலாம் சீமானே நாங்கள் சேர்த்துக்குவோம்

அந்த வார்த்தை இப்போ அங்க வச்சுக்கங்க இல்ல சார் இப்ப இந்தி கூட்டணியில ஒற்றுமை தான் அவங்க தோத்துட்டே இருக்காங்க இப்ப தமிழ்நாட்டுல தோத்துட்டே இருக்காங்களா இந்தி கூட்டணி திமுக ஏங்க இப்ப குஜராத்ல உள்ளாட்சி தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களில் பிஜேபி ஜெயிச்சிருச்சு ஆனால் இங்கே என்ன எழுதுறாங்க தெரியும் இந்தி கூட்டணி இரநூறு இடத்துல ஜெயிச்சிருச்சுங்கிற உள்ளாட்சி தேர்தல் நீங்க இந்தி கூட்டணி வந்து தோத்துருச்சுங்கிறீங்க ஏன் சார் இப்படி அப்படி மக்கள் ஒரு மைண்ட் செட்லேயே வச்சிருக்கிறீங்க இல்லை இந்தி கூட்டணி வலிமையான கூட்டணி தமிழ்நாட்டில் திமுக தலைமை தாங்குது இல்லையா விடுதலை சிறுத்தை இந்தி கூட்டணியில் இருக்குது இல்லைங்களா அதான் வலிமையான கூட்டணி ஹிந்தி கூட்டணி உங்கூர் வெங்கடேஸ்வரன் ஹிந்தி கூட்டணி இருக்காரு இல்லை வலிமையான கூட்டணி அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க தமிழ்நாட்டிலேயே இந்தி கூட்டணி முறியடிக்கப்படும்